வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Shriram Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ஜம்மா இது ஜப்பானை சேர்ந்த எம்யூஎஃப்ஜிங்கிற ஒரு கம்பெனி இருபது பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து அக்வயர் பண்றதுக்கான டாக்கை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வருது. இதோடைய மதிப்பு வந்து நாலு பில்லியன் யூஎஸ் டாலர். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். டர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் ட்ரெண்ட் லைனில் கிளாசிஃபை பண்ணியிருக்கிறது டர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை எழுநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் நாலு புள்ளி ஒன்று இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட தான். ஆனால் இந்த மாதிரியான ஃபினான்ஸ் கம்பெனிஸ் இது தவிர்க்க முடியாத சூழல்ல வரும் அப்படிங்கிறது யதார்த்தமா இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஆறுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ten percent ten fifteen percent fifteen percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்ல. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க ரெவென்யூல. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ வந்து பதினெட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி net profit quarterly net profit எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் கிட்டக்க நூற்றி அறுபது கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கரண்ட் குவார்டரோட இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் எயிட் போன குவார்டரை காட்டிலும் கூட எடுத்து பன்னெண்டு புள்ளி மூணுன்னு இருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறது நமக்கு வந்து ரிவீல் ஆகுது. ஸோ இப்போ அவன் என்ன பண்றான்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த இவங்க இப்போ இந்த குவார்டருக்கு இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அவன் இந்த குவார்டர் இந்த குவார்டருக்கான இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சிட்டான்.
அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறான். இதுக்கப்புறம் நமக்கு வந்து அடுத்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம வந்து டிஸ்கஷன் எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல புள்ளி அறுபத்தி ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ்ல மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜ இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். எஃப்ஐஎஸ் மூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். எஃப்ஐஎஸ் ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னாக்க அவங்க வந்து குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. போன குவார்டர்ல பாயிண்ட் நைன்டி செவன், இந்த குவார்டர்ல வந்து த்ரீ பர்சன்ட் வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பதினாலு குவார்டர்ல அவன் த்ரீ பர்சன்ட் வந்து எப்போ குறைச்சிருக்கிறான் அஞ்சு பர்சன்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போதான் ஹையஸ்டா வந்து குறைக்கிறான் த்ரீ பர்சன்ட். ஸோ கவனத்தில் இருக்கிறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் பதினொன்று புள்ளி ஒன்பதாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் அறுபத்தி எட்டு புள்ளி மூணாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி எட்டு, ஃபேர் பிரைஸ் ஐநூற்றி எழுபத்தி மூணு, கரண்ட் பிரைஸ் எழுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி முப்பத்தி ஒம்போதுன்னு வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறது நமக்கு இந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் நமக்கு புரிய வருது. தென் ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது நம்மளுடைய அசம்ஷன்ஸ்ல ஒன்னுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சுங்கிற ரேஞ்ச் நம்ம வச்சிருப்போம். இப்போ அவன் ஒன்றை கடந்து ஒன்று புள்ளி மூணு ஒம்பது வந்துட்டான். ஒன்று புள்ளி முப்பத்தி ஒம்பது வந்திருக்கிறான். ஒன்று புள்ளி நாலுன்னு வச்சா கூட ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிறத லெவல் வரைக்கும் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் இருக்கு. அதை உடைக்கிறானா அப்படிங்கிறது அப்புறம், இல்லாட்டி அந்த இடத்துல இருந்தே அவன் கரெக்ஷன் லீட் எடுக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல பொறுமையா பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் ஒன்று புள்ளி அஞ்சு வரைக்கும் அவன் டச் பண்றான் அப்படின்னு சொன்னா அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது எண்ணூத்தி அறுபதுன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சுல சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அதோட ப்ரைஸ் வந்து ஒன் எழுநூத்தி பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் ஆகுது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவன் இந்த குவார்ட்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினதுக்கு அவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடச்சி அவன் மேலே போயிருக்கிறான். அவன் போகிற இடத்துல நம்ம வந்து ஒரு அப் அப்ராக்சிமேட்டாக நம்மளுடைய கால்குலேஷனில் வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மார்க் பண்ணுவோம். அதில் நம்ம கவனமாக அந்த ப்ரைஸில் நம்ம கவனமாக இருக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்ட்டருக்கு இவன் என்ன பிஹேவ் பண்ணுறதுக்கு, அடுத்த குவார்ட்டர்னாக்கா இப்போ அவன் ஏறி முடிச்சிடறான், அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் என்ன பிஹேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதிமூணு புள்ளி பன்னெண்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதினேழு புள்ளி இருபத்தி ஏழோட கம்பேர் பண்ணும்போது நாலு பாயிண்ட் கம்மியாக இருக்கு.
அதே சமயத்தில் கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை அடுத்த குவார்ட்டருக்கு உடைக்க முடியாது. ஸோ இப்போ அவன் இப்போ ஒரு ஹைட் வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் லீட் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஹைட்டை அடுத்த குவார்ட்டருக்கு உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ ஏற்கனவே அவன் வந்து இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அப்சைட் மூமெண்ட்டோட இது வந்து கொஞ்சம் ஃபேடாக இருக்கிற மாதிரி தெரியுது. காரணம் என்னன்னாக்க கியூ டூவில் வந்து எயிட் சிக்ஸ் பர்சன்ட் தான் க்ரோத் இருக்கு. கியூ ஒன் கியூ டூ வந்து சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத் இருக்கு. கியூ டூ அண்டு ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் நமக்கு பார்க்கும்போது ஒரு ஒரு ரூபா தான் கூட இருக்கு. ஸோ இப்போ அந்த ஒரு ரூபா கூடங்கும்போது ஒரு நமக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு டென் பர்சன்ட் இல்லாட்டி நைன் பர்சன்ட்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல ரொம்ப நேரோவாக தான் கேப் இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு டார்கெட்டுக்கு போயிட்டு அவன் வர்றதுக்கான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ரீச் பண்ணிட்டு அவன் டேர்ன் அப் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குவிக் ரெஸ்பான்ஸ் வேணும். எதுக்கு அந்த இடத்துல இவ்வளோ ஸ்டோரி சொல்கிறோம்னாக்க குவிக் ரெஸ்பான்ஸு நம்ம குவிக் டிசிஷன் மேக்கிங் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம சொல்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்குது. இதில் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பதுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து இப்போ எழுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு வந்திருக்கிறான். எண்ணூற்றி அஞ்சை கடக்கிறானான்னு பார்க்கணும். எண்ணூற்றி அஞ்சில் ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் இருக்குது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில். நைன் ஹண்ட்ரட்ல ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் இருக்குது. அப்புறம் நைன் ஃபார்ட்டியில் வந்து ஒரு heavy resistance strong resistance point இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக இங்கே நம்ம வந்து எஸ் டூலேருந்து மார்க் பண்ணோம். எஸ் டூங்கிறது ஐநூற்றி அறுபத்தி ஆறுங்கிறதுனால அதுதான் போன குவார்ட்டருடைய லோ பாயிண்டாகவும் இருக்குது, பாட்டம் பாயிண்டாகவும் இருக்கிறதுனால நான் எஸ் டூன்னு இந்த இடத்துல நான் மார்க் பண்ணலை. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி ஆறு எஸ் டூ அதுலேருந்து நம்ம வந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா ட்ரேடர்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாததுனால நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஆனாலும் குவிக் டிசிஷன் நமக்கு எடுக்கணுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா எஸ் டூங்கிறது இதோடைய பாட்டம் ப்ரைஸ், ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய பாட்டம் ப்ரைஸ் ஐநூற்றி அறுபத்தி ஆறு. எஸ் டூ எஸ் எஸ் ஒனுடைய மிட் பாயிண்ட்டு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் எழுநூற்றி பத்து. எஸ் ஒன் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அதுக்கப்புறம் வந்து எஸ் டூ பிபி பாயிண்ட்டுக்கு நடுவில் நமக்கு வந்து இது கிடைச்சிருக்கு. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து எண்ணூற்றி அறுபது அந்த ஒரு ரேஞ்ச் கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ அதையும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். பிபியோட பாட்டம் தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அதையும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ இவன் இந்த இடத்துல எங்கே வேணும்னாலும் அவன் வந்து ரெசிஸ்ட் ஆகட்டும், ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது. இப்போ அவ எஸ் ஒன்னை கடந்து எண்ணூற்றி ஐம்பதுங்கிற இந்த நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருக்கு போனா அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் கரெக்டிங் பாயிண்டாக இருக்கலாம், ஒரு சப்போர்ட் பாயிண்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்தான்னா இந்த மிட் பாயிண்ட் ஒரு சப்போர்ட் பாயிண்டாக ஆக்ட் ஆகலாம். இது கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு லேட் ரெஸ்பான்ஸாக இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு ஒரு தடுமாற்றம் இருக்குது. பட் நம்ம குவிக் ரெஸ்பான்ஸ் வேணுங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.